ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிக்கு வெற்றிக்கு காரணம், முக்கிய காரணம் இந்திய அணி ரசிகர்கள் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானின் நட்சத்திர fast bowler, left arm fast பவுலரான ஷாஹீன் ஷா அஃப்ரிடி statement கொடுத்துருக்காரு. நேற்று நம்ம செலிப்ரேஷன் பண்ணுறதை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம பங்காளியான பாகிஸ்தான் டீமின் நட்சத்திர ஃபாஸ்ட் பவுலர் ஷாஹீன் ஷா அஃப்ரிடி அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நேற்று இந்தியா அவங்க சொந்த நாட்டுக்கு கப் எடுத்துகிட்டு வந்தாங்க, வேர்ல்டு கப் வின் பண்ணுது. ஆனால் அவங்க கொடுக்குற ரசிகர்களோட ரியாக்ஷனும் அவங்களோட செலிப்ரேஷனும் என்னால் பார்க்க முடியல. கண்டிப்பாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் உலகத்திலே கிரிக்கெட்டுக்கு அதிக ரசிகர்கள் இருக்கிற ஒரே நாடு இந்திய அணி மட்டும்தான். அதை நான் ஒத்துக்கிறேன். கண்டிப்பாக ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது இதுமாரி பார்க்கறதுக்கு. இந்திய அணி ரசிகர்கள் தான் இந்திய அணி வெற்றிக்கு காரணம் நான் அதை நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை பேர் அவங்களோட உலகக்கோப்பை ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஏங்குறாங்க. கிட்டத்தட்ட ஹையஸ்ட்டு ஜனத்தொகை வச்சிருக்கிற நாடும் இந்தியா தான். அதனால் இத்தனை பேரோட ஏக்கத்தை பூர்த்தி செஞ்சுருக்காங்கன்னா இந்திய அணி வீரர்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சல்யூட் போடணும். கண்டிப்பாக அவங்களோட வாழ்த்துக்கள், இந்திய அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷாஹீன் ஷா அஃப்ரிடி முடிச்சிருக்காரு அவரோட பேட்டியை. ஏன்னா நீங்கள் சொல்லாங்க, இந்திய அணி உலகக்கோப்பை தானே ஒன்று தானே வென்றிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு உலகக்கோப்பை வென்றிருக்குது இந்தியா. 140 கோடி மக்களுக்கு செம்ம சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நேற்று நான் கூட பார்த்து ரொம்பவே விழுந்து போயிட்டேங்க. எவ்வளோ கூட்டங்க, கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டருக்கு அப்படியே டிராஃபிக், ஒன்றுமே போக முடியல. நம்ம வான்கடே மைதானத்தில் எப்படி மேட்ச் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரசிகர்கள் ஃபுல்லாக வான்கடே மைதானத்தில் உள்ள நம்ம கோலி, ரோஹித்து டான்ஸ் ஆடிக்கின்னு பா செம்மையாக இருந்துச்சு நேற்று பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப பெரிய வரலாறுன்னு சொல்லலாம். மேலும் உலகக்கோப்பை இந்திய அணி கண்டிப்பாக வெல்லணுங்க. ஏன்னா இந்த ஒரு உலகக்கோப்பை வென்றதுக்கு எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ பேர் இந்த இது ஏக்கத்தை நிறைவேற்றிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம மேலும் உலகக்கோப்பை வென்று இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் பண்ணியே ஆகணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஹர்திக் பாண்டியா தான் T20க்கு வரப்போகிறதா தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக 2026 அதுவும் நம்ம இந்தியாவில் நடக்க போகுது. அதெல்லாம் வின் பண்ணால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாம், முதல்ல இது வின் பண்ணியிருக்கோம், இதுக்கான செலிப்ரேஷன் மட்டும் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் நடக்கும் போது சாம்பியன் ட்ராஃபி, 50 ஓவர் சாம்பியன் ட்ராஃபி நடக்கும் போது அது கண்டிப்பாக ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது அந்த போட்டி. ஏன்னா இப்போ வேர்ல்டு கப் அடிச்சுன்னா அடுத்து ரசிகர்கள் கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபி அடிக்கணும் தான் எதிர்பார்ப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிங் கோலி இருப்பார், நம்ம விராட் கோலி, அப்புறம் சாரி விராட் கோலி, ரோஹித் சர்மா, எல்லாருமே சீனியர் பிளேயர் எல்லாருமே இருப்பாங்க. கண்டிப்பாக அது வீழ்த்தி ஆகணும். ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி வெறும் T20யில் மட்டும்தான் ரிட்டையர் ஆயிருக்காங்க. கண்டிப்பாக 50 ஓவர் டெஸ்ட் மேட்சில் தொடருவாங்க. அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணி எப்படி அந்த, அதுவும் பாகிஸ்தான் நடக்குது, எப்படி வின் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. எத்தனை பேர்லாம் இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபி கண்டிப்பாக வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.